Welcome to Tamil Joy. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள். நம்ம தல dhoniயை பார்ப்பதற்கு பயிற்சி ஆட்டத்தின் போதே மைதானத்துக்கு வந்த ஆஸ்திரேலியா நாட்டின் 87 வயதான மூதாட்டி. அந்த மூதாட்டிக்காக நம்ம தல dhoni செய்த சிறப்பான சம்பவம் அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்போம் வாங்க. இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் போட்டிகளுக்காக தற்போதிலிருந்தே பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார் நம்ம தல dhoni. சிட்னி மைதானத்தில் தீவிரமான வலைப்பயிற்சியில் இருந்த தல dhoniயை பார்ப்பதற்காக தனது பேரனுடன் வந்திருந்தார் 87 வயதான எடித் நார்மன் என்ற ஆஸ்திரேலியா நாட்டின் மூதாட்டி ஒருவர். இவர் தல dhoniயின் தீவிர ரசிகராம். மேலும் தல dhoniயை சந்தித்து பேச வேண்டும் என்ற ஆசையும் இவருக்கு இருந்துள்ளதாம். ஆகையால் இவரது பேரன் மூலமாக இந்த தகவல் தல dhoniக்கு தெரிய வர பின்பு தல dhoniயே நேரடியாக சென்று அந்த பாட்டியிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு புகைப்படங்களும் எடுத்துக்கொண்டாராம். அது சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் புகைப்படங்களும் கூட தற்போது வலைதளங்களில் பரவி வருகிறது. சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, தல dhoniயின் இந்த மிகச்சிறந்த பண்பை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.